ஆதியாகமம் புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க. ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
நோவாவின் வம்ச வரலாறு.
நோவாவின் வம்ச வரலாறு.
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான்.
நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். ஹல்லேலூயா. நோவா யார் கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான்? தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். பாருங்க, தேவனோடு நடந்தானா. அந்த அந்த வார்த்தை பாருங்க, வாசிங்க இன்னொரு வாட்டி. நோவாவின் வம்ச வரலாறு.
வரலாறு.
நோவாவின் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ள நீதிமானும் உத்தமனுமா இருந்தான்.
உத்தமனுமாய்
அப்படின்னா என்ன அர்த்தம்? நோவாவின் காலத்துல வாழ்ந்தவர்களுடைய அந்த நாட்களில நோவா மாத்திரம் உத்தமனும் நீதிமானுமா இருந்தான். ஏன் அவன் மட்டும் அந்த நாட்கள்ல எல்லாரும் பாவம் செய்யறாங்க, எல்லாம் குடிக்கிறாங்க, எல்லாம் அநியாயம் செய்யறாங்க, எல்லாம் அக்கிரமம் செய்யறாங்க, எல்லாம் பொய் பேசுறாங்க, எல்லாம் திருட்டு வேலை செய்யறாங்க, எல்லாம் பண்றாங்க சார். ஆனா நோவா எப்படி நீதிமானா வாழ்ந்தாங்க? அவன் காலத்துல அப்படின்னா அவன் வாழ்ந்த நாட்களில, அவன் இருந்த பகுதியில, அவன் இருந்த அந்த ஊர்ல, அவன் இருந்த அந்த ஜனங்கள் மத்தியில இவன் நீதிமானா வாழ்ந்தான். டைலாக் மட்டும் சொல்றீங்க என்னன்னு, சேத்துல தாங்குது தாமரை பூ, முள்ளுல தாங்குது ரோஜா. என்ன ஸ்டேட்டஸ்ல பாக்குறோம் பாருங்க டைலாக், முள்ளுல தான் சார் ரோஜா ஆகுது, சேத்துல தாங்க சார் தாமரை. பாவிகள் மத்தியில தான் சார் நீதிமான் வாழ்ந்தான். இதை மட்டும் ஏத்துக்க மாட்டேன் இந்த ஜனம். அதை மட்டும் நீ வாழ்ந்து பாரு, எப்படி சார் வாழ்றது இந்த உலகத்துல அப்படின்னு கேட்குது. சேத்துல இருக்குது தாமரைன்ற அது மட்டும் நல்லா சொல்ற, சேத்துல தானே இருக்குது, சேறு பட்டுக்குது அதுல. ஆஹ் அப்போ இந்த இவங்க சொல்றது வார்த்தைனா எல்லாம் போய் பேசுற ஜனங்க மத்தியில வாழ்றது ஆகுது, நானும் சேர்ந்துட்டு போய் பேசுறேன், ஆஹ் என்ன பண்றது, எல்லாம் குடிகாரனுங்க மத்தியில ஆகுது, நானும் லேட்டா லேசா அவருக்கு சொன்ன லேசா ஒரு பெக்கு போட்டேன் சார். நான் அடப்பாவி, ஏசு ரத்தம் ஜெயன்னு குடிச்சாராம்மா. அதுவும் சொல்றாரு, ஏசப்பா என்ன மன்னிச்சிருச்சு ஏசப்பா, சோத்திரம் எல்லாம் குடிச்சுன்னு கிடக்குறானு, நான் மட்டும் என்ன விதி விலக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏசு ரத்தம் ஜெயன்னு குடிச்சாங்க. வயிற்ற கழுகின்னு போனாராம் பாருங்க, உடல் நலமே கோளாறு ஆயிட்டுக்குது அவருக்கு. யோசனை பண்ணி பாருங்க. ஏங்க தாமரை சேத்துல தாங்க இருக்குது, முள்ளுல தாங்க இருக்குது ரோஜா. இதெல்லாம் டைலாக் பேசுற, இதெல்லாம் அறிவு இருக்குதுங்க. பாவி மத்தில நீ நீதிமானா வாழுங்க, பரிசுத்தமா இருங்க. நோவா தன் காலத்துல இருந்த ஜனங்களுக்குள்ள நீதிமானும் உத்தமனுமா இருந்தாங்க, தேவனோடு சஞ்சரித்தாங்க. அதாங்க விஷயம். தேவா ஏன் அவனையும் அவன் குடும்பத்தை எட்டு பேருங்க மொத்தம், நோவா மனைவி, மூணு ஆண் பிள்ளைங்கள், மூணு மருமகள், மொத்தம் எட்டு பேர் சூப்பரா வாழ்ந்தாங்க பாரு. ஏன் அந்த எட்டு பேரால எப்படி வாழ முடிஞ்சது? உலகமே தேவன் அழிச்சிட்டாரு. தெரியுமா உங்களுக்கு விஷயம்? நோவா வாழ்ந்த காலகட்டத்துல அந்த உலகத்தை கடவுள் வெள்ளத்தினால அழித்தாராம், உலகத்தை அழிச்சார். அப்போ உலகமே கரெக்ட்.
கண்டமா இருந்தது பாரு, உலகமே பாவத்துக்குள்ள போயிட்டு இருக்குது. இந்த எட்டு பேர் மாத்திரம் ஒழுங்கா இருந்தது. எப்படிங்க சாத்தியமா? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, எப்படிடா இது முடியல, சான்ஸே இல்லை சார். நாலு தெருவு இருக்குது, அதுலயும் உன்னால ஒழுங்கா வாழ முடியல. டக்குன்னு வந்தது வாயில கெட்ட வார்த்தை, வெட்டு கத்தி மாதிரி. அல்லேலூயா. உலகம், அவன் வாழ்ந்த உலகம் எப்படி இருக்குது? அந்த உலகத்துல நீதிமானா வாழ்ந்தான். யோசனை பண்ணி பாருங்க, அந்த உலகத்துல அவன் ஒரு நீதிமானா வாழ்ந்தான். எப்படி அவனால முடிஞ்சது? எப்படி அவனால மட்டும் முடிஞ்சது? அதான் விஷயம். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் பரிசுத்தமா இருக்கிறவங்க இன்னும் பரிசுத்தமாகுங்க, நீதி செய்கிறவங்க இன்னும் ஏன் நீதி செய்யணும் ஆண்டவர் சொன்னாரு. இன்னும் நீ என்ன செய்யணும், இன்னும் எப்படி டெவலப் ஆகணும், இன்னும் இன்னும் எப்படி காசு சேர்க்கணும், இன்னும் எப்படி பணம் சேர்க்கணும், இன்னும் எப்படி அதுல மட்டும் உன் கவனம் இருக்குது. இன்னும் எவ்வளவு நகை வாங்கலாம், இன்னும் எத்தனை மோதிரம் வாங்கலாம், இன்னும் எத்தனை சைன் வாங்கலாம், அல்லேலூயா. இன்னும் எங்க இடம் வாங்கலாம், இன்னும் வீடு மேல வீடு கட்டலாம், இதெல்லாம் உனக்கு இன்னும் இன்னும் அதுலதான் போறேன். ஆண்டவரே ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரே என் சம்பளம் இன்னும் உயரணும், ப்ரொமோஷன் இன்னும் கிடைக்கணும். ஆனா அந்த பாட்டு மட்டும் இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே, அது வரவே வராது, அது வரவே வராது. இன்னும் டிவி பார்ப்பேன், இன்னும் நாடகத்துல உக்காருவேன், இன்னும் என்ன வார்த்தை பேசணுமா பேசுவேன். ஆனால் தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, அப்போ அவன் அவனுக்குரிய பலன் நான் கொடுப்பேன். இப்போ நோவா மட்டும், நோவா அதான் எனக்கு ரொம்ப முடியலங்க, கிரகிக்க முடியல, புரிஞ்சுக்க முடியல. நோவா இருந்த காலம் எவ்வளோ ஜனம் இருந்தது, எவ்வளோ எக்கச்சக்கமான ஜனம். யோசனை பண்ணி பாருங்க, மூணாவது தலைமுறை, ரெண்டாவதோ மூணாவதோ நோவா தலைமுறை, அப்போ எவ்வளோ ஜனம் குவிஞ்சு கிடக்குது, உலகம் நிரம்பி பரம்பி விரிந்து கிடக்கிறது. ஆனா அவ்வளோ பேர் மத்தியில இவங்க எட்டு பேர் மட்டும் ஒளினஸா இருக்கிறாங்க, பரிசுத்தமா இருக்கிறாங்க, நீதிமானா இருக்கிறாங்க, உத்தமனா இருக்கிறாங்க. தேவன் உலகத்தையே அழிச்சிட்டாராம் தண்ணியில வெள்ளத்தை கொண்டு வந்து நிரப்பி மேல இருக்கிற வானத்தின் மதகுகளை திறந்து அப்படியே கொட்ட கொட்டுன்னு கொட்டுது, கீழே இருக்கிற பூமி ஊற்றுகள் திறந்தது, இப்படி இப்படி திறக்குது, மேல இப்படி ஊத்துது. நாற்பது நாள்ல உலகத்துல இருக்கிற உயரமான மலையை மறைஞ்சிச்சு. அவ்வளவுதான், எல்லாத்தையும் அழிச்சிட்டாராம். எல்லாம் மிருக ஜீவ ராசி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டார். நோவாவை மாத்திரம் சூப்பரா அவனையும் அந்த எட்டு பேரையும் காப்பாத்துறார். தூக்கின்னு போய் சேஃபா ஒரு பேழைக்குள்ள வைக்கிறார். யோசனை பண்ணிப்பார், அவன் தன் காலத்துல இருந்த ஜனங்களுக்குள்ள அவன் மாத்திரம் உத்தமனும் நீதிமானா இது. ஆனா டைலாக் மட்டும் நம்ம என்ன சொல்றோம், செத்துல தாமரை, முள்ளுல ரோஜா, இன்னும் என்னென்னமோ வருது ஸ்டேட்டஸ். அந்த இதுலெல்லாம் பார்க்குறோம் பாருங்க. கிறிஸ்தவர்களே பல கண்ணீர் கதையெல்லாம் போட்டு டைலாக்களை போட்டு, சினிமா டைலாக்களை போட்டு பயங்கரமாக போட்டுனுக்குறாங்க. எனக்கு ஆச்சரியமாகுது, வசனத்தை போடுறான்னா போட மாட்டேங்குது வசனமா அப்படின்ட்டு யாரோ ஆட்சிய டைலாக்கெல்லாம் எடுத்து போட்டுனுக்குது. கர்த்தர் நல்ல பேர், அல்லேலூயா. அப்ப அவன் மாத்திரம் எப்படி எட்டு பேரோட பரிசுத்தமா அந்த உலகமே அழிச்சாரு. உலகத்து மேலேயே கோபம் வந்தது, கடவுள் கோபம். உலகத்துக்கு ஒரு ப- பலனை கொடுத்துட்டாரு. ஆனா அவனை மாத்திரம், அவன் குடும்பத்தை மாத்திரம் சேஃபா கொண்டு போய் வச்சிட்டார். காரணம் என்ன? அவன் உத்தமனும் நீதிமானுமா தேவனோடு சஞ்சரித்தாதான் நம்ம அப்படி வாழ முடியும். அல்லேலூயா. தேவன் இல்லாத ஒரு வாழ்க்கை நிச்சயமா அது சரி இருக்காது, நல்லா இருக்காது. அந்த வாழ்க்கை நல்லாவே இருக்காது. அந்த வாழ்க்கை தேவனோடு இருந்தா நிச்சயமா இன்னும் நீதி எப்படி செய்யணும், இன்னும் எப்படி பரிசுத்தமா ஆகணும், இன்னும் எப்படி ஒழுங்கா வாழணும், இன்னும் எப்படி அப்படின்ற அந்த தேவனோடு நம்ம வாழ வாழ, தேவனோடு சஞ்சரிக்க, தேவனோடு நடந்தா நம்ம சஞ்சரிப்பது என்பது தேவனோடு நடக்கிறது. அப்ப தேவனோடு நம்ம சேர்ந்து நடந்தோம்னா நம்ம இன்னும் நல்லா இருக்கலாம். நல்லா ஒருத்தர் சொன்னார், அப்ப நோவாவும் தேவனோடு நடக்கிறவனா இருந்தான். நீ யார் கூட நடக்கிற? யோசனை பண்ணிப்ப, நீ யார் கூட நடக்கிற? பொல்லாத ஆவி உடையவர்களே, எதா இருந்தாலும் கர்த்தர்கிட்ட தான் வரணும் நீங்க கட்சியில. அதனால தான் சொல்றேன், எங்க சுத்தினாலும் எங்க போனா எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறியோ அதுல பிரச்சனை சிக்கல் வரும்பொழுது கடவுள்கிட்ட தான் வந்து நீ நிக்கணும், மண்டியிடணும். ஆண்டவரே இரக்கம் செய், தயவு செய், மனது உருகுங்க, என்னை விடுதலை ஆக்குங்க, காப்பாத்துங்கன்னு ஆண்டவர்கிட்ட தான் நீ வந்து கெஞ்சணும். அதனால தான் முதல்ல நீ கடவுளுக்கே இம்பார்ட்டன்ட் கொடுத்துரு, முக்கியத்துவம் கொடுத்துரு. கடவுள் உன்னை பாதுகாத்துருவார், வழி நடத்துவார், ஆசீர்வாதம். இப்ப ரெண்டு பேரும் தேவனோடு சஞ்சரித்தவங்க தான். பெரும் வெள்ளம் வந்தது, உலகம் அழிஞ்சது. நோவாவும் குடும்பமும் பாதுகாப்பா இருந்து அதுக்கு அப்புறம் தான் நோவா மூலமா தான் திரும்ப இந்த உலகம் இவ்வளவு பெரிய ஜனத்தொகையா எட்நூறு கோடிக்கும் அதிகமான ஜனத்தொகை இருக்குன்னா நோவாவுக்கு நோவா மூலமா வந்த குடும்பம் தான் இந்த எட்நூறு கோடி மக்கள். அல்லேலூயா. ஆதாமிலிருந்து வந்த அந்த உலகத்தை தேவன் அழிச்சிட்டார். நோவாவிலிருந்து வந்த உலகம் தான் இன்னைக்கு எட்நூறு கோடிக்கும் மேல இருக்கிறது. நல்லா யோசனை பண்ணிப்பார். அப்ப அந்த எட்டு பேரை காப்பாத்தி இவ்வளோ பெருசா ஆக்குனார்னா, நீ கடவுளோடு நடந்தினா உன்னை காப்பாத்தி உன் குடும்பத்தையும் பெருசாக்குவார். அல்லேலூயா. உன் குடும்பத்தையும் பெருசாக்குவார். பருந்து விருந்து பரம்பி கடுப்பீர்கள். ஆண்டவர் உங்களை அப்படி ஆசீர்வாதி. இப்ப ரெண்டு பேரும் தேவனோடு சஞ்சரித்தவங்க, நல்லா வாழ்ந்தாங்க. மூணாவது ஒரு ஆளு சொல்றேன் பாருங்க.